உங்களுக்கு ரசிகர்கள் வருவாங்க, தொண்டர்கள் வரவேற்பு.
அண்ணே, இந்தியா முழுக்கவே தமிழக வெற்றி கழகத்தை வந்து பெருசா பாத்துட்டு இருக்காங்கண்ணே. அவங்க தலைவர் ஒரு சின்ன ட்வீட் போட்டாலே வித்தின் செகண்ட் வந்து பயங்கரமா ரீச் ஆகுது. உலக மக்களிடையே இந்த கட்சியோட வளர்ச்சி பெருசா இருக்கு. நேத்து ஒரு சர்வே ரிப்போர்ட் பார்த்தேன் ட்விட்டர்ல.
2026 தேர்தல் சந்திக்க தயாராகிட்டீங்களா?
எப்பயோ தயாராயிட்டானே.
ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாண்ணே.
தலைவர் வந்து பொதுமக்களை சந்திக்கிறது குறைபாடு இருக்கு.
அண்ணே கண்டிப்பா சந்திப்பாருண்ணே. அதுக்கான எல்லா விதமும் திட்டங்களும் போட்டுட்டு இருக்காங்க. அது ஒன் பை ஒன்னா வந்துட்டு இருக்கோண்ணே.
உங்களோட கூட்டணி கட்சிகள் என்னென்ன இருக்கு? நீங்க எந்த பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க? அந்த மாதிரி ஏதாவது
இது எல்லாமே தலைவர் மற்றும் நிர்வாகிகள் முடிவெடுக்க வேண்டியதுன்னு. நான் ஒரு அண்ணனுடைய தம்பி, ஒரு தொண்டர். அது எல்லாமே அவங்கள்ட்ட நீங்க கேட்கணும்.
தமிழகத்தில் நிர்வாகிகள் போட்டிருக்கீங்க, புதுச்சேரிக்கு நிர்வாகிகளை நியமனம் பண்றீங்க.
இன்னொரு 10 நாள் எல்லாமே முடிஞ்சிடும் நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா நிறைய உறுப்பினர்கள், தொண்டர்கள் வந்து அவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க தளபதி அண்ணனுக்காக. அப்ப எல்லாருடைய மனசையும் வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது, காயப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணன் வந்து ரொம்ப ரொம்ப மெனக்கிட்டு ஒவ்வொரு மெம்பருக்கும் யார் உழைச்சாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அதிகபட்சம் 15 நாள் இந்த மாவட்ட செயலாளர் மற்ற நிர்வாகிகள் எல்லாம் போட்டு முடிச்சிருவாங்கன்னு கேள்விப்பட்டேன். மண்ணுக்கும் மக்களுக்கும் அறக்கட்டளை சார்பா அஞ்சலை அம்மாள் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர் எங்க அண்ணன் தளபதி அவரோட வழியில அந்த அம்மாவுடைய நினைவுனால பெருசா கொண்டாடணும்னு ஆசைப்பட்டோம். இன்று வந்து இந்த புதுச்சேரி மாநிலத்துல எங்க மண்ணுக்கும் மக்களுக்கும் அறக்கட்டளை பொறுப்பாளர் பரத் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்திருப்பாரு. மரக்கன்றுகள் நட்டு அன்னதானம் கொடுத்து இங்க இருக்க ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யற மாதிரி அந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதை தாண்டி தமிழக வெற்றி கழக தோழர்களும் இங்க நிர்வாகிகளும் இங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அண்ணன் வரதா இருந்துச்சு. அவருடைய வேலை பளுனால வர முடியாம போயிடுச்சு. ஸோ அவருக்கும் தளபதி அவர்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சந்தோஷமா இருக்கு. புதுச்சேரி வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
தமிழகத்துக்கு ஒரு தமிழ் வெற்றி கழகத்துக்கு அந்த வரவேற்பு புதுச்சேரியில தொண்டர்களோட வரவேற்பு அதிகம் இருக்கா? உங்களுக்கு ரசிகர்கள் வருவாங்க, தொண்டர்களோட வரவேற்பு.
அண்ணே, இந்தியா முழுக்கவே தமிழக வெற்றி கழகத்தை வந்து பெருசா பாத்துட்டு இருக்காங்கண்ணே. அவங்க தலைவர் ஒரு சின்ன ட்வீட் போட்டாலே வித்தின் செகண்ட் வந்து பயங்கரமா ரீச் ஆகுது. உலக மக்களிடையே இந்த கட்சியோட வளர்ச்சி பெருசா இருக்கு. நேத்து ஒரு சர்வே ரிப்போர்ட் பார்த்தேன் ட்விட்டர்ல.